வணக்கம் பாலமுருகன். ஊரை அடிச்சு ஒலையில போட்ட கும்பல் இங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுல குறிப்பா பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் சினிமா படம் எடுத்து இந்த சமூகத்தை மிகப்பெரிய அளவுக்கு மாற்றப் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேடுகெட்ட நாலாந்தர பொறுக்கி ஒருத்தன் உள்ள வந்து சினிமா படங்கள் எடுத்தான். ஒரு நாய் அதை சீந்தல டம்மியாகவும் கடைசியில போய் சுடுகாடு சுடுகாடா நான் படுத்து கிடந்தேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு இன்னைக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரனா வாழ்றானா. அவனுக்கு பின்னால் இருப்பது, இயங்கி கொண்டிருப்பது, அவனை இயக்குவது யாருன்னு கேட்டீங்கன்னா ஆர்எஸ்எஸ். அப்படிதான் ஆர்எஸ்எஸ்க்கு அடிவரடி வேலை பார்த்துட்டு இன்னைக்கு செல்வ செழிப்போடு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சீமான் போன்ற சின்ன சீமான் ஒரு அயோ சின்ன சீமான் சொல்லக்கூடிய ஒரு அயோக்கியன் இப்ப கிளம்பி வந்திருக்கான். அவனும் இவனா மாதிரியே ஓடாத ஒரு டம்மி படம். அதுவும் அந்த படத்தோட பேருக்கு என்ன தெரியுங்களா? நான் செய்த குறும்பான். எப்படிப்பட்ட ஆளுகள்லாம் இந்த லைன்ல தமிழ்நாடு உள்ள பூந்து ஆன்மீக உரை, அரசியல் உரை, சமூகத்தை மாற்றக்கூடிய உரை, எல்லா உரையும் நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க. நம்மளையெல்லாம் அவங்க ஏமாந்த சோனகிரி நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கொடுத்த குடுல அவன் துண்டக்கானா துணியக்கானான்னு ஆஸ்திரேலியாக்கே ஓடி போயிட்டான். என்னங்கிறத பார்க்கலாம்.
பத்தி நீங்க சொல்லி கொடுத்தீங்களா? பாவ புண்ணியத்தை பத்தி, வாழ்க்கையை பத்தி சொல்லி கொடுத்தீங்களா? நீங்க என்ன சொல்லி, வேற யார் சொல்லி கொடுப்பாங்க? புருஷன் சொல்லி கொடுக்க முடியுமா? பொண்டாட்டி சொல்லி கொடுக்க முடியுமா? யார் சொல்லி கொடுக்க முடியும்? திருக்குறளை மேற்கோள் காட்டி, திருவருட்பாவை மேற்கோள் காட்டி. சரி பேசுங்க, மைக் கொடுங்க அவருக்கு, மைக் கொடுங்க, மைக் கொடுங்க, கொடுங்க கொடுங்க கொடுங்க, மைக் கொடுங்க. நல்லா போகுது, இன்ட்ரெஸ்டிங்கா போகுது, மைக் கொடுங்க. பேசுவோம் பேசுவோம் பேசுவோம், அருமையா பேசுவோம். அதை எப்படி விட முடியும்? பாவ புண்ணியத்தை பத்தி பேசுவோம், வேற எதை பத்தி பேசுறது? ஆன்மீகத்தை போதிக்காம என்ன போதி? ஆன்மீகம் என்பது என்ன? பிற உயிர்களுக்கு நீ செய்யும் சேவை தான் ஆன்மீகம். அதை தானே பேசிட்டு இருக்கேன். ஆசிரியர்கள்னா என்ன வேணாலும் பேசலாமா? See, there is a limit how to speak. There is a manner. See, I mean your court, you have called me for a speech. If you are not interested, then you shouldn't have called me. Am I right or wrong? Am I right or wrong? இவ்வளவு நாள் உங்களால் போதிக்க முடியாத கல்வியை, ஞானத்தை நான் போதிக்கிறேன்னா you should thank me. நீங்க எப்படி சண்டைக்கு வரலாம் என்கிட்ட? இல்ல அப்படி டிபேட் பண்றீங்கன்னா டிபேட் பண்ணுங்க, நான் பேசுறேன். பைபிளில் இருக்கக்கூடிய விஷயம், திருக்குறானில் இருக்கக்கூடிய விஷயம், பகவத்கீதையில் இருக்கக்கூடிய விஷயம், எல்லா ஞான நூல்களிலும் வேத நூல்களிலும் இருக்கக்கூடிய விஷயத்தை விளக்கம் கொடுக்கும் போது அது ஒருத்தர் குத்துதுன்னா, let me say he has some ego problem, அவருக்கு வேற ஏதோ ஒரு பிரச்சனை.
அதாவது ஒட்டு மொத்தமா இங்க இந்தியால இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சங்கி வட்டாரம் ஃபுல்லா ஒரு தீர்மானத்தோட இங்க செயல்பட்டு இருக்காங்க. என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய கல்வி முறை இருக்கு பாத்தீங்களா, அதை அடியோடு அடித்து நாசம் செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மேல் மட்டத்துல இருந்து கீழே அட்டை வாடகை இருக்கக்கூடிய தெரு நக்கி கால் பூட்ஸை நக்கிறவங்க வரைக்கும் கரெக்டா ஒரே மாதிரியான பேசிக்கல் கான்செப்டோட இயங்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஆளுநர் அப்படிங்கிற ஒரு நாலு எழுத்துல இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப், அதாவது போஸ்ட்மேன் லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு நம்மளுடைய வரி பணத்திலேயே பைசா வாங்கி சாப்பிட்டு உண்டு கொளுத்துக்கிட்டு திரியக்கூடிய அந்த கவர்னர்ங்கிறவரு நம்ம மாநிலத்தில் இருக்கக்கூடிய டோட்டல் சிஸ்டத்தையுமே கொலாப்ஸ் பண்ற மாதிரி கேவலமான வார்த்தைகளை ஒவ்வொரு தடவையும் போய் பதில் சொல்லிட்டே இருக்கும் போது நமக்கெல்லாம் பயங்கரமான டென்ஷன் ஆகுது. கடைசியா அதனால உதித்து இருக்கக்கூடிய வார்த்தை என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மாநில கல்விங்கிறது அடியோடு நாசமா போயிருச்சான். அதாவது நூறு சதவீதம் எல்லாத்துக்குமே ஆல் பாஸ் போட்டு இங்க இருக்கக்கூடிய ஒட்டு மொத்த டோட்டல் கட்டமைப்பையே நம்ம கொலாப்ஸ் பண்ணி வச்சிருக்கோமா. அதனால மத்தியில இருக்கக்கூடிய சிபிஎஸ்சி சிஸ்டம் மட்டும்தான் மிக சிறப்பானது, மாநிலத்துல இருக்கக்கூடிய ஸ்டேட் லிஸ்ட்ங்கிறது இருக்கிறதுலே மோசம் அப்படின்னு ஒரு ஆள் சொல்லிட்டு இருக்கிற அப்படி இந்த கவர்னர் சொல்லிட்டு இருக்கா. அப்படி இதுக்கு கடுமையான கண்டனங்களை முதலமைச்சர்ல இருந்து ஆஹ் உதய உதயநிதி வரைக்கும் எல்லாம் தெரிஞ்சிட்டு இருக்காங்க. கல்வியாளர்கள் வந்து அனைவருமே ஆதாரப்பூர்வமா நீங்க பேசுறது தப்பு, அயோக்கியத்தனம், இந்த மாதிரி அயோக்கியத்தனத்தை இங்க உட்காந்துட்டு செய்யாதீங்கன்னு சொல்லி உடனுக்குடனே பதில் சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இதுல இன்னொரு வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, கல்விக்குள்ள உள்ள புகுந்து கல்வியை காவிமயமாக மாற்றுவது அப்படிங்கிற வேலையை தொடர்ச்சியாக இந்த திமுக கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகு அதிமுகங்கிறது ஒட்டு மொத்தமா அழிஞ்சு போய் அவங்களுக்கு சரணாகதியா இருக்கக்கூடிய நிலைமைங்கிறது வேற. ஆனா இங்க இருக்கக்கூடிய திராவிட மாடல் கவர்மெண்ட்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஎம்கே கொஞ்சம் கொஞ்சமா கரையான் புற்றெடுக்கிற மாதிரி கல்வி விஷயமாக இருக்கட்டும் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயும் இந்த அதிகாரிகள் சொல்லக்கூடிய ஆர் எஸ் எஸ் அதிகாரிகள் மிக மூர்க்கத்தனமாக இங்க இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் கொள்கைகளை கொண்டுட்டு வர்றதுல மிக தீர்மானமா செயல்பட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த மகாவிஷ்ணுங்கிற இந்த பொறுக்கி செஞ்சிருக்கக்கூடிய இந்த வேலை படார்னு ஒரு மாற்றுத்திறனாளி, அதாவது அவருக்கு வெளிதான் இல்லை, ஆனா அறிவுங்கிற வெளியில வச்சு சொன்ன வார்த்தை வந்தனே திருப்பி செவுள்ளே கொடுத்த மாதிரி அடுத்து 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 பதில் கொடுக்கவும் அவன் ஆடி போய் மூர்க்கத்தனமாக அவன் வந்து எதிர்க்கிறான் பாருங்க. உன் பேர் என்னன்னு கேடு கெட்ட பொறுக்கிகள் பேசக்கூடிய பேச்சு என்னன்னு கேட்டீங்கன்னா, வாதத்துக்கு பிரதிவாதம் பேச முடியாத அந்த அயோக்கியர்களின் அடுத்த சொல் உனது பெயர் என்ன, நீ எந்த ஊடகம் அப்படிங்கிறத இங்க நம்ம கேட்டு கேட்டு புளிச்சு போயிருக்கோம் பாத்தீங்களா. இந்த கேள்வியை யார் முன்வைப்பான்னு கேட்டுட்டீங்கன்னா ஆர் எஸ் எஸ்ல இருக்கக்கூடிய இந்த எச் ராஜாங்கிறவன் கேட்பான். அதே மாதிரி இந்த இந்த அர்ஜுன் சம்பத்துங்கிறவன் கேட்பான். மூணாவது இங்க சொம்படிக்கிறான் பாருங்க அந்த ஆர் எஸ் எஸ்க்கு சீமான்ங்கிறவன் கேட்பான். இப்ப நாலாவது இந்த மகாவிஷ்ணுங்கிற நேரடியா ஆர் எஸ் எஸ் நக்கி பிழைக்கக்கூடிய ஒரு கேடுகட்ட நாலாந்தர பொறுக்கி கேட்டிருக்கானா. இவர்களுடைய டோட்டல் அஜெண்டாவும் கேட்பவர்களிடம் கூடிய கேள்விக்கு அறிவு நாணயமாக பதில் சொல்ல வக்கற்றவர்கள் உடனே உடனே திருப்பிக் கொண்டு உனது பெயர் என்ன அப்படின்னு சொல்லி அந்த ஐடியாலஜிக்குள்ள வந்து அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் உள்நோக்கம் கற்பிக்கிற கேவலமான ஆர் எஸ் எஸ் புத்தியை வெளிக்காட்டுவாங்க. அதெல்லாம் இன்னைக்கு வந்துகிட்டு நடக்கல. ஒன்பது மணிக்கு இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சோடனே சோசியல் மீடியால அந்த எக்ஸ் வலைத்தளத்துல இந்த விஷயங்கள்லாம் வெளியில வரவும் இந்த மாற்றுத்திறனாளி ஆசிரியர் இந்த கண் கொடுத்த வனிதம் சொல்ற பார்த்தீங்களா, கண்ணை இழந்தாலும் பரவாயில்ல அந்த அறிவைக்கு என்னடா அறிவுக்கு புறம்பான விஷயத்த ஒருத்தன் பேசிட்டு இருக்கானே சொல்லி மகா வீறு கொண்டு எழுந்து அவனுடைய கேள்விகளை அடிச்சு தரமட்டமாக்கவும் அவன் கேட்கிறான் பாருங்க, எப்படி த்ரெட்டைன் பண்றான் பாருங்க. அவன் ஒரு ஆர் எஸ் எஸ் பொறுக்கி அவன், அதுவும் இல்லாம மாடல் ஸ்கூல்லயே மிக ஃபர்ஸ்ட் டாப் த்ரீல இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலுக்குள்ள வந்து உட்காந்துக்கிட்டு அந்த ஸ்கூல்ல அத்தனை பிள்ளைகளுக்கு முன்னாடி இந்த கரும மாற்றுத்திறனாளி ஆசிரியராக இருக்கக்கூடிய இந்த ஆசிரியரை உனக்கு சிஓ தெரியுமா, நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி மிரட்டானா இவனை எந்த செருப்பை கழட்டி அடிக்க வேண்டியது இருக்கு. இங்கே இருக்கிறவன் இது வந்து உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய மொட்டையன் கவர்மெண்ட் நினைச்சுக்கிட்டு இவன் எவ்வளவு மமதையிலையும் திமிரிலையும் இவன் பேசிட்டு இருக்கானா. இங்கே இருப்பது திராவிட மாடல். திராவிட மாடலுக்குள்ள ஒரு அரசியல் கட்டமைப்புன்னு பார்த்தோம்னா அதுக்குள்ள ஓராயிரம் பிரச்சனைகள் இருக்கும், அதை நாம ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் நேரடியாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வளர விட்டோம்னா அது யாருக்கு வினையா வந்து முடியும்னா எங்களுக்கு மாதிரி ஆட்களாம் வினையா முடியாது. ஏனென்றால் ஆர் எஸ் எஸ் கொள்கைகளையும் அதன் தத்துவத்தையும் அடியோடு நொறுக்க வேண்டும். அந்த தத்துவம் மனித குலத்துக்கு எதிரானது, விரோதமானதுன்னு சொல்லி ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தே அரசியலுக்கு போகாமல் நேரடியாக சமூக சீர்திருத்த இயக்கத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்மை போன்றவர்கள் அவர்களை எதிர்க்கும் போது வரக்கூடிய அனைத்து பிரச்சனையும் ஏற்றுக்கொண்டுதான் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். அதனால நமக்கு இந்த கிராமத்துல சொல்லுவாங்க மயிரை போச்சுங்கிற மாதிரி. ஆனால் அரசியல் கட்சிங்கிறது அப்படி கிடையாது. அவர்கள் வாக்கின் மீதும் சில நேரம் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கின்ற காரணத்தினால், ஆட்சி அதிகாரத்தின் மீது அவர்கள் அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால் அனைவரையும் அனுசரித்து போகக்கூடிய அந்த கேவலமான ஒரு சூழல் ஆட்சியாளர்களுக்கு இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த மாதிரி கேடுகெட்ட நாளாந்தர பொறுக்கிகள் கீழ்மட்டத்தை இயங்குவதை கண்டும் காணாமல் போகக்கூடிய இந்த விஷயம் நடந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஒவ்வொரு படி மேல மேல போய் இன்னைக்கு நேரடியாக ஆயிரக்கணக்கான பிள்ளைகள், அதுவும் பெண் பிள்ளைகள் இருக்கக்கூடிய இடத்துல வந்துகிட்டு இன்னைக்கு நீ இப்படி இருக்கிறதுக்கு காரணம் கர்மா, முன்னாடி இருக்கக்கூடிய முன்வினை அப்படி இப்படின்னு ஒரு பொறுக்கி வந்து பேசுறான்னா இந்த பேச்சை நாம் கண்டிக்காமல் இருப்பது எப்படி அப்படிங்கிறத அடிப்படையில தான் அவர் கேட்டிருக்காரு. நீங்க கேட்கலாம், எங்க அவன் ஆன்மீகத்தை தானே அவன் புகுத்தவன் தானே, ஆன்மீகத்தை புகுத்துவது அவன் கேட்கிறான், இதுல எங்க சட்டம் இருக்கான்னு. சட்டம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது.
இருபத்தி எட்டு ஒன்று ஐம்பத்தி ஒண்ணு ஒன்று அதுல ஹெச்ங்கிற ஒரு தனி உள்பிரிவு. இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் என்ன சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் அறிவியல் சிந்தனையை வளர்க்க வேண்டும். குறிப்பாக மூட நம்பிக்கைகளை எந்த இடத்திலையும் வளர்க்கவே கூடாது. இருபத்தெட்டு என்ன சொல்லுதுன்னா, நேரடியா என்ன சொல்லுதுன்னா, பள்ளி வளாகத்துக்குள்ள எந்த விதமான மத சடங்குகளையும் மத கோட்பாடுகளையும் நேரடியான மத கருத்துக்களையும் புகுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கும் போது இவன் நேரடியா வந்து உட்காந்துக்கிட்டு நான் வந்துகிட்டு நேரடியா இந்த சமூகத்துக்கு ஆன்மீகத்தை புகுத்த போறேன்னு வாய் சவடால் அடிக்கிறானா, என் வாயோட அடிச்ச சிலுவாயை பேக்கணுமா வேண்டாமா? ஆனால் எல்லாம் அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாமே நல்லா வெறும் படிப்பாளிகளை தவிர குறைந்தபட்சம் அவர்கள் அறிவாளிகளே இல்லை என்று தந்தை பெரியார் தெளிவாக சொல்கின்றார். அந்த மாதிரி எல்லாம் படித்த மாடுகளாக நின்று கொண்டு இந்த மாதிரி பொறுக்கிகளை உள்ளே விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் கண்ணை இழந்த மாற்றுத்திறனாளி அறிவை கொண்டு யோசித்து உடனே உடனே சில்வாயில் அடிக்கிற மாதிரி பதில் சொல்லும் போது இன்றைக்கு அனைவரும் எந்த இடத்தில் வந்திருக்கிறார்கள்? இங்கே இருக்கக்கூடிய கல்வியாளர்கள் கடுமையாக இப்போது திமுக கவர்மெண்ட் வந்து கடுமையாக விமர்சனம் செய்கின்றார்கள். நாமும் அந்த விஷயம் பண்ணிருக்கும் போது நமக்கு அந்த அளவுக்கு கோபம் வருது. ஆனாலும் ஏன் அவர்களை வந்துகிட்டு நாம வந்து அவர்களுடைய நோக்கத்துல ஹெவியா வந்து இறங்கி அடிக்காம இருக்கிற காரணம், இன்றைக்கு திராவிட மாடல்ங்கிற ஒரு ஒரு கவர்மெண்ட் இன்னைக்கு இருக்குன்னா ஆர் எஸ் எஸ், பிஜேபி, இந்த சீமான், இந்த மாதிரி சொம்படிக்கக்கூடிய கும்பல்கள் அனைத்தும் திமுகவை எதிர்க்கும் போது நாமளும் சேர்ந்து அவர்களை எதிர்த்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய நமது கொள்கைக்கு கிடைக்கக்கூடிய பலம் குறைந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் அவர்களுக்கு இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்குங்கிறது மிக தெளிவாக எடுத்து சொல்லக்கூடிய இடத்துல நாம இருக்கிறோம். ரெண்டாவது, இப்ப ஆர் எஸ் எஸ் மீது சார்பு நிலையில இருக்கக்கூடிய இந்து அறநிலைத்துறையில சேகர்பாபு பண்ணியிருக்கக்கூடிய வேலை மிக கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய முருகன் பூணுலா போட்டுட்டு வந்து நின்றுட்டு இருக்கான். இது இல்லாம அங்க இருக்கக்கூடிய இந்த அறநிலைத்துறையில இருந்து இதுக்கு அடுத்து வந்துகிட்டு கிளாஸஸ் எடுக்க போறோம்னு சொல்லவும், அந்த காலேஜ்ல அடிஷனல் கிளாஸஸ் எடுக்க போறோம் சொல்லும் போது கடுமையான எதிர்ப்பை சந்திக்கவும் பேசாம இருக்கிறாங்க. ஏன்னா உங்களுடைய வேலை அது கிடையாது. உங்களுடைய ரோல் மாடல்ஸை ஃபர்ஸ்ட் படிங்க. நெடுஞ்செழியன் இந்த அறநிலைய துறையா இருக்கும் போது வரவு செலவு பாக்குறது தான் என்னுடைய வேலையை தவிர உனக்கு தூபம் போடுறது என்னோட வேலை இல்லைன்னு தெளிவா சொல்லியிருக்கிறாரு. அதன் அடிப்படையில் வந்திருக்கக்கூடிய கவர்மெண்ட் அங்க சொல்லும் போது இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்துகிட்டு இந்த ஆர் எஸ் எஸ் கேம்ப், அதுக்கப்புறமேட்டுக்கு என்சிசி கேம்ப், அந்த கேம்ப் இந்த கேம்ப்னு சொல்லி இதுக்கு முன்னாடி இந்த காஜி கும்பல்ல இருக்கக்கூடிய ஒரு சீமான்கிற பொறுக்கி சிவராமன்கிற ஒரு ஒரு கேடுகட்ட ஒரு ஒரு நாளாந்திர இழிபிறவி உள்ள போது அந்த ஒட்டுமொத்த என்ன சொல்றது தமிழ்நாட்டையே இந்தியாவையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு வேலையை செஞ்சு அவ்வளவு கேவலமான வேலையை செஞ்சுட்டு இருக்கான். அவனுக்கு எப்படி இங்க இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறைகள்லாம் இடம் கொடுத்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் முடிவடைகிறதுக்குள்ள இப்ப நேரடியாகவே ஆர் எஸ் எஸ் பூச்சாண்டி உள்ள வந்துட்டு இவன் வந்துட்டு கிளாஸ் இருக்கிறான்னா இங்கே நடப்பது என்ன? இந்த பள்ளி கல்வித்துறைங்கிறது என்ன? போனே வந்தவங்க அங்க உட்கார்ந்து சத்திரம் சாவடி நினைச்சிட்டு இருக்காங்களா? நம்ம பிள்ளைகள்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க?
கேட்க பாக்குறதுக்கு ஆளு கிடையாதா? இவன் சொல்லியிருக்கக்கூடிய வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, நாமெல்லாம் ஒரு கிளாஸ் எடுக்கிறதுக்கு பள்ளிக்கூடத்துல போய் பெர்மிஷன் கேட்டோம்னா ஒரு பொழுது அவங்க அனுமதிக்கிறதே கிடையாது. இத்தனைக்கும் அரசியல் அமைப்பு சட்டம் வழங்கக்கூடிய ஐம்பத்தி ஒன்று ஹெச்சின் பிரகாரம் அறிவியல் மனப்பான்மையை வளர்ப்பதற்கான மந்திரமா தந்திரமா நிகழ்ச்சியை எங்களுக்கு நாங்க நடத்துறதுக்கு வந்து எங்களுக்கு பெர்மிஷன் கொடுங்கன்னா ஓராயிரம் ரூபாய் ரிஸ்ட்ரிக்ஷன் நமக்கு சொல்றது. நீங்க அங்க போய் பாருங்க, இங்க போய் பாருங்க, அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு ஒரு வருஷத்துல ஒரு பத்து ஒரு நிகழ்ச்சி நடத்துறதே நமக்கு பெரும்பாடாயிரும். அந்த நிகழ்ச்சியை நடத்தும் போது உங்களுக்கு கருப்பு சட்டையை போடக்கூடாது, சிவப்பு சட்டையை போடக்கூடாது, ஓராயிரம் ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லக்கூடிய இந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய ஹெச்எம்மா இருக்கட்டும், சிஓ கிளாக் இருக்கட்டும், இவங்க ஊழ ஓராயிரம் பேசும்போது இவன் நேரடியா உட்கார்ந்துக்கிட்டு நேரடியா மூட நம்பிக்கையை பூத்திட்டு இருக்கானா? நீங்கள் எல்லாம் இந்த இடத்துல யாராக இருக்கின்றீர்கள்? ஆர் எஸ் எஸ்க்கு சொம்படிச்சிட்டு இருக்கீங்களா, இல்ல யாரு போட்ட பிச்சையில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கீங்கன்னு கேள்வி கேட்போமா கேட்க மாட்டோமா? உங்களுக்கு கவர்மெண்ட் எந்த சம்பளம் ஆர் எஸ் எஸ் உங்களுக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருக்கா? உங்களுக்கு திராவிட மாடல் கவர்மெண்ட் வந்து சம்பளம் கொடுத்துட்டு இருக்கா? ஆர் எஸ் எஸ் கொடுத்துட்டு இருக்கா? அப்ப குறைந்த பட்சம் நீங்கள் வாங்கக்கூடிய கூலிக்கு நீங்கள் கௌரவமா வேலை பார்க்க வேணாமா? நீங்கள் என்ன, உங்களுக்கு ஏன் இவ்வளவு சம்பளத்தை அள்ளி கொடுக்குறாங்கன்னா, கல்வி சேவையில் இருக்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக, அந்த அந்த சேவையில் எதுவும் தொய்வு ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் உங்களுக்கு இவ்வளவு சம்பளத்தை அள்ளி கொடுக்குறேன்னு சொல்லி கலைஞர் சொல்லியிருக்கிறாரு. நீங்க என்னடா உட்கார்ந்துக்கிட்டு பஜனை கச்சேரி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. காரணம், இந்த இடத்துல லேசா போனா போதும் தடவி கொடுத்ததின் விளைவுதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய விஷயமாக்கு. அனைவருமே வந்துகிட்டு அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை வந்து இது இவரை முதல்ல வந்து மாற்றம் செய்யுங்க, துறை ரீதியா வர முதல்ல இவர் வந்துகிட்டு இங்க இருக்கக்கூடிய ஸ்கூல்ல இருக்கக்கூடிய அந்த ஹெச்எம் வந்துகிட்டு மாற்றம் செஞ்சுட்டாரு. இவ்வளவு பெரிய மோசமான செயல் நடந்திருக்குல்ல, அப்ப இவரையும் தூக்கி மாற்றம் செய்கிற அளவிற்கு இங்க பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. அவங்களோட சேர்ந்து நாமளும் சேர்ந்து அடிச்சோம்னா இங்கே இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் கூட்டாளிகளுக்கு கொட்டமாகி விடும், அவங்களுக்கு லாபம் வந்துடும். அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இந்த விஷயம் இனிமேல் நடக்கவே கூடாது. அந்த கேடுகட்ட அந்த பொறுக்கியின் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத முக்கியமான விஷயம். காலையிலிருந்து ரெண்டு போஸ்ட் பயங்கரமா பஞ்சாயத்து இருக்கு. ஒன்னு ஆதரவு, இன்னொன்னு எதிர்ப்பு. யார் ஆதரிக்கிறான்னு கேட்டீங்கன்னா நேரடியாக R S S B J P group, R S S group, இந்த நாம் தமிழர் குரூப் சொல்ற பார்த்தீங்கன்னா இந்த கேடுகட்ட பொறுக்கிகள் குரூப், இந்த மூன்று பேரும் தான் இங்க நடந்திருக்கக்கூடிய அந்த மகாவிஷ்ணுங்கிற கேடுகட்ட பொறுக்கிக்கு ஆதரவா போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க. மற்ற அனைவரும் ஓரணியில இருந்து இந்த விஷயத்தை நம்ம எதிர்த்துட்டு இருக்கும் போது இங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் எவ்வளவு தெளிவாக இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட லாபி செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிற விஷயத்த ஆட்சியாளர்கள் கவனிக்கணுங்கிறது தான் முக்கியமான விஷயம். நீங்கள் தமிழக முதல்வருக்கு பணிவான ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். நீங்கள் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் வெற்றி பெறுவதற்கான அனைத்து களப்பணிகளையும் நாம் ஆற்ற வேண்டும் சொல்லி மிக தீர்மானமாக நீங்க அந்த விஷயத்தை வந்து செயல்படுத்திட்டு இருக்கீங்க.
ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய இந்த மாதிரியான பெருச்சாளிகள் பண்ணக்கூடிய வேலை மிக மோசமான இடத்துக்கு உங்களை கொண்டுட்டு போய் விட்டுரும் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு நாங்கெல்லாம் சொல்லல. இதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் கவர்மெண்ட்ல ஒன்பதாயிரம் உச்சவரம்பு சட்டத்தை கொண்டுட்டு வரும்போது அவங்க செருக்கின் அடிப்படையில, பெரிய மமதையின் அடிப்படையில எனது எனக்கு வெற்றி தோல்வி என்பதே எனக்கு கிடையாது, எதிரிக்கு நான் தோல்வியை பரிசளித்தே பழக்கப்பட்டவன் அப்படி இப்படி எம்ஜிஆர் ஆயிரத்தி நானூறுல சினிமா வசனம் எல்லாம் பேசிட்டு அந்த மமதையில செருக்கின் அடிப்படையில இதே ஆர் எஸ் எஸ் பண்ணிருக்கக்கூடிய இதே திட்டம் தான் அன்னைக்கு ஒன்பதாயிரம் உச்சவரம்பு சட்டத்தை கொண்டுட்டு வந்தாரு. கடுமையாக தமிழ்நாட்டுல வந்து போர்க்கொடியை தூக்கியது திராவிடர் கழகம். கடுமையாக தமிழ்நாடு முழுக்க முழுக்க அந்த எம்ஜிஆர் கவர்மெண்ட்டுக்கு எதிராக போராட்டம் பண்ணோம். பின்னாடி எலெக்ஷன் வந்துச்சு. எம்பி எலெக்ஷன்ல டெபாசிட் போக முப்பத்தி எட்டு இடங்கள்ல துண்டாக்கலாம் துணை டெபாசிட் வாங்கல எம்ஜிஆர். அப்படி அதிர்ச்சியில உறைந்து போய் உட்கார்ந்திருந்தாரு. காரணம், நான் தோல்வியுற்றதுக்கு காரணம் திராவிடர் கழகத்தின் பிரச்சாரம் எம்ஜிஆர் அவரோட வாயில சொன்னாரு. அதன் பிறகு ஒன்பதாயிரம் உச்சவரம்பு சட்டத்தை அடியோடு நீக்கம் பண்ணார். இதெல்லாம் வரலாறு, இதெல்லாம் உங்களுக்கும் ஆல்ரெடி தெரியும். இதை கடந்துதான் நீங்கள் வந்திருப்பீர்கள் என்பது இது நீங்க கற்றுக் கொடுத்த பாடம் தான் எங்களுக்கு. அதனால ஆர் எஸ் எஸ் ஐ நீங்கள் ஒரு பொழுதும் தமிழ்நாட்டில் உள்ளே விட்டுவிட்டு மேலே மதச்சாயம் பூசி மக்களை ஏமாற்றி விடலாம் என்று மட்டும் நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் அது உங்க தலையில யானை தன் தலையில மண்ணவாரி போடக்கூடிய நிலைமைக்கு தவிர வேற எதுவுமே கிடையாது என்பதை இப்போது இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மிக கூர்மையாக யோசிக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்மளுடைய கருத்து. ஆகையால் இனி வரக்கூடிய காலகட்டத்துல எங்க எங்க எங்கெல்லாம் இந்த ஆர் எஸ் எஸ் பெருசாலிகள் இருக்கோ அத்தனை பேரை தேடி ஓட்டி அடைக்கணுங்கிறதான் நம்மளுடைய வேண்டுகோள்.
ஆரம்பிக்கலாங்களா?